Friends, welcome to Om Muruga channel. நம்ம எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த குடும்ப தலைவிகளுக்கான மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டமான மகளிர் உரிமை தொகை திட்டம் திரும்பவும் அமலுக்கு வந்துள்ளது. மே 29லேருந்தே இதுக்காக அப்ளை பண்ணலாம். இதுக்கான அப்ளிகேஷனும் இன்னையிலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்களும் இல்லை நியூவாக ரேஷன் கார்டு போட்டு இன்னும் அப்ளை பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுற உங்களுக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பு. திட்டத்தின் கீழே யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படிலாம் அப்ளை பண்ணுனா ரிஜெக்ட் ஆகாமல் நம்ம மாதம் 1000 ரூபாய் பெற முடியும் அப்படிங்கிற முழு டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த திட்டத்தை அமல்படுத்துறதுக்காக நியூவாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கு யாருக்குமே அப்ரூவல் கொடுக்காம 1 இயர் கழித்து இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் நியூ ரேஷன் கார்டே கொடுத்தாங்க. அந்த நியூ கார்டு போட்டவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இந்த டைம் போன டைம் ரிஜெக்ட் ஆனவங்க சில ரீசனுக்காக ரிஜெக்ட் ஆகிருப்பீங்க. அந்த காரணங்களை இந்த தடவை கரெக்ட் பண்ணிக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கான புதிய விண்ணப்பங்கள் 2025 மே 29 முதல் ஏற்கப்படுகின்றன. இத்திட்டம் குடும்ப தலைவியாக உள்ள தகுதியான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் நிதி உதவியை வழங்குகிறது. இன்னையிலேருந்து இந்த திட்டமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் டிலே பண்ணாமல் எவ்வளோ குயிக்காக அப்ளை பண்ண முடியுமோ சீக்கிரம். இதில் பயன்பெறத்துக்கு எந்த மாதிரியான தகுதியெலாம் இருக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 21 வயதிற்கு மேல் இருக்கணும். அதாவது 2002 செப்டம்பர் 15க்கு முன் பிறந்தவங்களாக இருக்கணும் இவங்கெல்லாம். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்திற்கு இருக்க வேண்டும். 2.5 லட்சத்திற்கு உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும். கிட்ட நிலம் போன்ற சொத்துக்கள் இருந்துச்சுன்னா 5 ஏக்கர் நன்னீர் நிலம் அல்லது 10 ஏக்கர் உலர் நிலத்திற்குள், 5 ஏக்கர் இல்லை 10 ஏக்கர் உலர் நிலத்திற்குள்ளே இருக்கணும். அதுக்கு மேற்பட்டு இருந்துச்சுன்னா இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. நெக்ஸ்ட்டு மின்சாரம், உங்களுடைய கரண்ட் பில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஆண்டு மின்சாரம் பயன்பாடு 3600 யூனிட்டுக்கு கீழ், அதாவது ஒரு வருஷத்துக்கு இவங்க கால்குலேட் பண்ணி பார்க்குறாங்க. 3600 யூனிட்டுக்கு கீழ் இருக்கிறவங்க மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த 1000 ரூபாய் தொகை யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகள், பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர்கள், 4 சக்கர வாகனங்கள் வைத்திருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த 1000 ரூபாய் தொகை எலிஜிபிள். இந்த 1000 ரூபாய் பணத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன ப்ரூஃப்லாம் தேவை அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மின்கட்டண ரசீது, வங்கி கணக்கு விவரங்கள், மொபைல் எண், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், இது எல்லாமே உங்ககிட்ட இருந்தால் ஓகே. சப்போஸ் உங்ககிட்ட ஏதாவது மிஸ் ஆயிருந்து அப்படின்னா இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதனுடைய ஒரிஜினல் அண்டு ஜெராக்ஸ் செட் ஒன்று எடுத்துக்கிட்டு அப்ளை பண்ணுற இடத்துக்கு போங்க. எல்லாருக்குமே இந்த டவுட் இருக்கும், எங்கே போய் விண்ணப்பிக்கணும், இதுக்கு யாரை பார்க்கணும், விண்ணப்பங்கள் எங்கே வாங்கணும் அப்படின்ற மாதிரி. இது அமுல்படுத்தப்பட்டப்போ இதுக்கான விண்ணப்பங்களை ரேஷன் கடையில் வேலை பார்க்குற ஊழியர்களே நம்ம வீடு வீடாக வந்து கொடுத்தாங்க. இப்போவும் ரேஷன் கடையில் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்கள் அருகில் உள்ள ரேஷன் கடையில் போய் இதுக்கான டீட்டெயில்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கான ரேஷன் கடையில் இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் இப்போதைக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா உங்களுக்கான இதுக்கான சிறப்பு முகாம்கள் 29 மேலேருந்து தாலுகா ஆஃபீஸில் நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் அங்கே போய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்களோட நிறைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிருக்கு. இதுக்கான ரீசன்ஸ் நீங்கள் கொடுத்த பாஸ்புக்காக கூட இருக்கலாம். அதாவது உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகம், நீங்கள் கொடுத்த பாஸ்புக்கில் நிறைய டிரான்சாக்ஷன் போயிருந்துருக்கலாம். ஸோ இந்த முறை நீங்கள் கொடுக்கும் பொழுது கம்மியான டிரான்சாக்ஷன் இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க. இன்னொரு முக்கியமான தகவலுடன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.